எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி subscribe செய்து கொள்ளுங்கள்.
தலம் திரு அதிகை வீரட்டானம். திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை, பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். அழிந்தவரு தலை கலனேந்தி காடுரைந்து இழிந்தவர் ஒருவர் என்று எழுத வாழ்பவர். வழிந்திழி மதுகரம் மிழற்ற மந்திகள் கிடந்த தேன் நுகரு தரும் கெடிலவாணரே.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிய திருக்கெடிலவாணர் ஏழாம் தேவார பாடலின் பொருள் இது. தேன்கூடு கிழிந்ததால் வழிந்த தேனோடு கீழே இறங்கும் வண்டுகள் ஒலிக்க ஒழுகும் தேனை பெண் குரங்குகள் நுகரும் கெடிலவாணர் இறந்தவர்களின் மண்டை ஓட்டினை உண்கலனாக ஏந்தி சுடுகாட்டில் தங்கி கீழ்நிலையில் உள்ளவர் என்று அறிவொளிகள் பரிகசிக்குமாறு வாழ்பவர் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
கிடந்த பாம்பு அருகு கண்டு அறிவை பேதுர கிடந்த பாம்பு அவளை ஓர் மயில் என்று ஐயுற கிடந்த நீர் சடைமிசை பிறையும் எங்கவே கிடந்துதால் நகுதலை கெடிலவாணரே. கிடந்துதான் நகுதலை கெடிலவாணரே. கெடிலவாணரே கெடிலவாணரே. திருச்சிற்றம்பலம்.
பெருமான் திருமார்பில் கிடந்த பாம்பினை தன் அருகில் கண்டு பார்வதி மயங்க, அப்பாம்பு அவளை மயிலோ என்று ஐயப்பட, கங்கை தங்கைய சடைமேல் உள்ள பிறையும் பாம்பினைக் கண்டு மனம் வருந்த, இவற்றையெல்லாம் கண்டு சிரிக்கும் மண்டை ஓட்டினை கையில் கொண்டவர் கெடிலவாணர் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.